வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது விரதங்கிற தலைப்பில் அலைமகள் விரதம், அலைமகள் பூஜை என்ன சொல்லலாம். அலைமகளான பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனின் பாதத்தில் அமர்ந்திருக்கும் திரு மகாலட்சுமி தேவியை வேண்டியிருக்கும் விரதம் இந்த அலைமகள் விரதம். ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று காலை குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு பட்டு தரித்து விநாயகர் பெருமானை வணங்க வேண்டும். அனந்த பத்மநாபனை வணங்க வேண்டும். மகாலட்சுமி தேவி படத்திற்கு மல்லிகை முல்லைச்சரங்களால் ஆன மலர்களை மாலையாக போட்டு அலங்கரிக்க வேண்டும். தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு, கற்பூரம், அவல், வெல்லம், கற்கண்டு ஆகியவற்றை நிவேதன பொருட்களாக வைத்து பொற்காசுகள் அல்லது வெள்ளி ரூபாய்கள் அல்லது நடைமுறையில் உள்ள நாணயங்களை தட்டில் வைக்க வேண்டும். மகாலட்சுமி ஸ்தோத்திரத்தை சொல்லி மூன்று முறை வணங்க வேண்டும். இப்படி இருபத்தோரு வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அலைமகளை வணங்கினால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என அஷ்டலட்சுமி அருள்நூலில் கூறப்பட்டுள்ளது என்ன சொல்கிறாங்க. இந்த மாதிரி இன்னொரு இந்த லட்சுமியை வணங்கக்கூடிய பூஜை தனாகர்ஷண பூஜைன்னு சொல்லுவாங்க. அது கூட இந்த வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து செய்யும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.